ஸோ கீ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம், இன்டர்னலியும் யூஸ் பண்ணலாம். இன்டர்னலாக நம்ம வந்து பெஸ்ட் டைம் சாப்பிட்றது வந்து ஏர்லி மார்னிங்கு. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும், டயபெட்டிக் இருக்குது, ஃபேட் பர்ன் பண்ணணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஜென்ஸுக்கு வந்து இன்சோம்னியா லைக் தூக்கம் இல்லாமல் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்கீங்க, ரொம்ப கோவம் அதிகமாக வருது அண்ட் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறீங்க, டக்கு டக்குன்னு டயர்ட் ஆகிறீங்க, எனர்ஜியே இல்லை. ஸோ அந்த மாதிரி அண்ட் ஹேர் ஃபால் ஆகுது, பாடியில் வந்து ஒரு சத்தே இல்லை, பசிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்க நீங்கள் எல்லாமே டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல கீ வந்து 2 ஸ்பூன் நெய் உருக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் கம்பல்சரி குடிங்க. ஸோ இந்த மாதிரி ஹேபிட்டை நீங்கள் ரெகுலராக வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன இத்தனை விஷயமும் வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகும். கீ வந்து ஆக்சுவலாக வந்து அமிர்தம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் சாப்பிட்றது அப்படின்றது உங்களுக்கு ஒரு வரம். ஸோ கண்டிப்பாக கீயை உங்கள் டெய்லி லைஃப்பில் இம்ப்ளை பண்ணுங்கள்.